வணக்கம். இன்று நாங்கள் கொழும்பு ஸ்ரீ கதிர்வேலாயுத சுவாமி ஆலயத்துக்கு வருகின்றோம். கந்த சஷ்டி விரதத்தை முன்னிட்டு இன்றைய தினம் இந்த ஆலயத்திலே ஸ்ரீ ஸ்கந்த கோம பூஜை சிறப்பு வழிபாடுகள், பக்தர்கள் புடைசூழ கந்தனுக்கு சிறப்பு பூஜை வழிபாடுகள் இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்றன. அந்த அழகிய காட்சிகளை எமது யூடியூப் சேனலான Voice of God சேனலூடாக வழங்குவதற்காகவே இத்தருணத்தில் நாங்கள் இணைந்துள்ளோம். கந்த சஷ்டி விரதம் என்பது முருகப்பெருமான் அசுரர்களை அழித்து தேவர்களுக்கு அருளியதன் நினைவாக கொண்டாடப்படும் ஒரு விழாவாகும். ஐப்பசி மாதம் வளர்பிறையின் முதல் நாளிலிருந்து சஷ்டி திதி வரை 6 நாட்கள் இந்த விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. புராணங்களின்படி தேவர்களை துன்புறுத்திய சூரபத்மனாதி அசுரர்களை முருகப்பெருமான் வதம் செய்து திருச்செந்தூரில் சஷ்டி திதி என்று நடந்த காரணத்தினாலே இது கந்த சஷ்டி விழாவாக இந்து சமய மக்களால் உலகளாவிய ரீதியில் உள்ள அனைத்து முருகன் ஆலயங்களிலும் இந்த கந்த சஷ்டி விரத பூஜை வழிபாடுகள் மற்றும் சூரன் போர் மிகவும் சிறப்பாக முருகன் ஆலயங்களிலே இடம்பெறுகின்றன. இன்று இந்த கந்த சஷ்டி விரதத்தை முன்னிட்டு கொழும்பு ஸ்ரீ கதிர்வேலாயுத சுவாமி ஆலயத்திலேயே ஸ்ரீ ஸ்கந்த கோம பூஜை வழிபாடுகள் சிறப்பாக பக்தர்கள் புடைசூழ சிறப்பாக இன்றைய தினம் இடம்பெறுகின்றன. அந்த வீடியோ காட்சிகள் மற்றும் இந்த கொழும்பு ஸ்ரீ கதிர்வேலாயுத சுவாமி ஆலயத்தின் அறநெறி பாடசாலை மாணவ மாணவிகளின் பங்கேற்புடன் இன்று இந்த சிறப்பு பூஜை வழிபாடுகளிலே அவர்கள் பக்தி பரவசத்துடன் இன்றைய தினம் பங்கேற்று இந்த பூஜைகளிலும் கலந்து கொள்கின்றார்கள். அவர்களையும் எமது யூடியூப் சேனலான Voice of God சேனலூடாக காண்பிப்பதற்காகவே இத்தருணத்திலே இணைந்துள்ளோம். இந்த கந்த சஷ்டி விரத காலங்களிலே பக்தர்கள் முருகப்பெருமானை வேண்டி பக்தி பரவசத்துடன் அவர்கள் வேண்டும் வேண்டுதல்கள் முருகப்பெருமானால் நிறைவேற்றப்படும் என்பது எமது இந்து சமய மக்களின் ஒரு ஐதீகமாக இந்த கந்தசஷ்டி விரதம் திகழ்கின்றது. முருகப்பெருமானின் ஒரு சிறப்பான விரத வழிபாடாக இந்த கந்த சஷ்டி திகழ்கின்றது. ஆகையினால் இந்த அழகிய பூஜை வழிபாடுகள், இந்த ஆலயத்தின் அழகிய காட்சிகளை காண்பிப்பதற்காகவே நாங்கள் இத்தருணத்தில் இணைந்துள்ளோம்.
முகங்கள் போற்றி, முகம் பொழிகருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற வீராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேள் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. இந்திரராகிப்பார் மேலின்பமுற்றீது மேவி சிந்தை நினைந்த முற்றி.
கதிர்வேலாயுத பெருமானின் உன்னதமான பரிபூரணமான திருவருளை பெறுவீர்களாக. அநேகதந்தம் பக்தானாம் சங்கிராமே சர்வகார்யேஷு விக்னஸ்ய ஜதாகதே. ஓம் சௌபாக்ய மகாகணபதயே நமः. நமஸ்தே பாவிதானாய நானாகமவிதாகினே நமः. விக்ரமப்பிரமம் மேகமுகம் விபும் வஜ்ரசக்தி வரதாபயபாணினம் தேவலோகரயுக்னம் விக்னம் நௌமி ருத்ரவம் சிவாகனம் வள்ளி. மகாகணபதயே நமः. எம்பெருமானை தரிசனம் செய்கின்றோம். ஆடி போதொடு நீர் சுமந்தேத்தி புகுமே யாதும் சுவடு படாமல் ஐயா.
ॐ तद्वारामि ब्रह्मणा
தர்ப்பைः புஷ்பைः பரிச்சீர்ய. ॐ सर्वेभ्यो भगभ्यो नमः पन्नगभूषणं मृगधरं वन्दे वसूनां पतिम्।
वन्दे सूर्यदशाङ्कधवलं वन्दे मुकुन्दप्रियं शङ्करम्।
ॐ वां ॐ शिवाय नमः। ॐ गुरुभ्यो नमः। सर्वमेव तेनाप्नोति सर्वं जगति। राधाधिराधाय प्रशह्य सागिने।
वयं वैश्रवणाय कूर्महे।
समेधावान्
कामेश्वरो वै। नमः। ॐ पितात्रे नमः। ॐ प्रदान्तरे नमः। द्वारदक्षिणपरहारा ततोदम्बरे तत्र द्वारपालानि नमः। कपाटयोः।
प्रातःकाल विशेषता।
எமது யூடியூப் சேனலான Voice of God சேனலை பார்வையிட்டு எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.